Hi friends, welcome to Jaya's Garden. நமக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து தம்பட்டை அவரை வந்து நிறைய ஒரு ஃபுல் பெரிய பாக்கெட்டு அனுப்பி கொடுத்துருந்தாங்க, கொரியர் சார்ஜ் கூட வாங்கிக்காம. ஆனால் நம்ம அதில் ஒரு விதைகள் கூட நம்ம போடலைங்க. எல்லாத்தையுமே நம்ம உறவுகளுக்கு நம்ம ஷேர் பண்ணிட்டோம். ஸோ அவங்க கொடுத்த டைமில் நம்மக்கிட்ட வந்து வைக்கிறதுக்கு தொட்டிகள் இல்லாமல் இருந்தது. சரி, நம்ம உறவுகளுக்கு கொடுத்தா திரும்ப நமக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டேன். ஆனால் எப்படின்னு தெரிலங்க. இங்கே பாருங்க, ஒரே ஒரு செடி தன்னால் விழுந்துரு முளைச்சிருக்கு. ஆக்சுவலாக நான் வந்து மாடியில் வச்சும் பேக் பண்ணலை, கீழே வச்சு தான் பேக் பண்ணேன். எப்படி அந்த ஒரு விதை மட்டும், அதாவது எல்லாருக்கும் தாராளமாக நீ வாங்கி வாங்கி கொடுக்குறியே, உன் வீட்டில் நான் வளர வேணாமா அப்படின்னு சொல்லி அதுக்காக கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிருக்கும் போலங்க. அது எப்படி வந்ததுன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரே ஒரு செடி மட்டும் முளைச்சிருந்தது. முளைச்சாலும் நான் இதுக்கு ஏதோ கொடி மாதிரிலாம் போடல, செடி தான். ஆனால் கொடி மாதிரி ஏழு அடிக்கு வளரக்கூடிய ஒரு செடி. நான் என்ன பண்ணிட்டேன், சும்மா இங்கனையே சுற்றி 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 என்ன ஆனாலும் சரி நீ இதுக்குள்ளே தான் வளரணும் அப்படிங்கிற மாதிரி நான் இதுக்குள்ளேயே சுற்றி சுற்றி விட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயோ பார்த்தனே. செல்லக்குட்டி எங்கே இருக்க? இந்தா தெரியுதா, மொட்டுக்கள் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு மூணு இடத்துல பார்த்தேன். ஆனால் இப்படியே சுற்றி சுற்றி அது உள்ளேயே விடுறோம்ல, அதனால தெரியவும் மாட்டேங்கிறாங்க. சரி இருக்கட்டும், ஒரு தொட்டியில் வந்திருக்காங்க. சரி இதுலேருந்து விதை எடுத்து ரெண்டு மூணில் போடலாம். இது என்ன அப்படின்னா ரொம்ப உயரமாக போகுது அப்படின்னா நம்ம வந்து இதை ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் அந்த மாதிரி ஒரு இதில் வச்சோம்னா நிறைய அறுவடை எடுக்கலாம். பட் எவ்வளோ காய் தான் சாப்பிட்றது, நம்ம தேவைக்கு போதும். சரி ஒரு செடி இருந்து ரெண்டு காய் வந்தால் சாம்பாரில் போட்டுக்கலாம், இல்லைன்னா அவியலில் போட்டாலும் நல்லாயிருக்கும், போதும் நமக்கு அப்படின்னு விட்டாச்சு. ஏன்னா நிறைய காய்கறிகள்னால் சாப்பிட்றதுக்கும் நிறைய பேர் வீட்டில் பெரிய குடும்பமாக இருந்தால் நிறைய அறுவடை பண்ணி நம்ம காமிக்கலாம். இல்லை நம்ம வந்து இதை ஒரு பிஸ்னஸாக பண்ணதுக்கு முடியணும், இல்லை டைம் இருக்கணும். எதுவுமே நமக்கு கிடையாது. நம்ம வீட்டு தேவைகளை தான் நம்ம பூர்த்தி பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த ஒரு செடி செல்லக்குட்டியை நல்லா வளர்த்து அதுலேருந்து ஒரு பத்து காய் எடுத்தாவே நமக்கு போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்லக்குட்டியை மட்டும் சுற்றி சுற்றி விட்டுட்டேன். இப்போ அவள் வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிட்டா. காய்கள் வந்து அவங்களுக்கு நான் காமிக்கிறேன், சரிங்களா?